தங்களுடன் ஓரின சேர்க்கையில் ஈடுபட்ட இளைஞரை வீடியோ எடுத்து மிரட்டி பணம் பறித்த சிறார்கள் கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. நெல்லை புதுமனையைச் சார்ந்த பாலமுருகன் அரசு பள்ளியில் உதவியாளராக தற்காலிகமாக பணியாற்றி வந்துள்ளார். அந்த பள்ளியில் படித்து தற்போது பாளையங்கோட்டையில் உள்ள கல்லூரியில் படித்து வரும் மாணவர் உள்ளிட்ட நான்கு சிறார்களை ஓரின சேர்க்கைக்கு அழைத்ததாக தெரிகிறது. மதுபோதையில் ஐந்து பேரும் ஓரின சேர்க்கையில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இதனை சிறார்கள் வீடியோ பதிவு செய்துள்ளனர். சம்பவம் நடைபெற்ற பிறகு தொடர்ந்து பாலமுருகனிடம் வீடியோவை காட்டியும் சமூக வலைதளங்களில் வெளியிட்டு விடுவோம் என மிரட்டியும் மாணவர்கள் பணம் பறித்து வந்துள்ளனர். அவரிடம் செல்போன், பத்தாயிரம் ரூபாய் பணம் என அவ்வப்போது மிரட்டி பறித்து வந்த நிலையில் நேற்று மீண்டும் பணம் கேட்டு தொந்தரவு செய்ததாக தெரிகிறது. இதனையடுத்து பாளையங்கோட்டை தாலுகா காவல் நிலையத்தில் பாலமுருகன் புகார் செய்தார். புகாரின் அடிப்படையில் விசாரணை மேற்கொண்ட காவல்துறையினர் நான்கு பேரையும் கைது செய்து கூர்நோக்கு இல்லத்தில் அடைத்தனர். மாணவர்களை இதுபோன்ற தவறான செயல்களில் ஈடுபடுத்தும் நபர்கள் மீதும் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்துள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.